போகாதே நீ போகாதே பாரசீக பேரழகே என்னை விட்டு நீ போகாதே. கூடார வீடு வேண்டாமென்று கோபித்து நீ செல்லாதே. கூடார வீடு வேண்டாமென்றே கோபித்து நீ செல்லாதே. டென்ட்டு வீடு டெம்பர் வரி கான்கிரீட் வீடு கட்டிடுவேனே. ஆயுள் முழுதும் உன்னை நான் வாழ வைப்பேன் என் கண்ணே ஆயிஷா. திரும்பி வா நாம் வாழலாம், திரும்பி வா நாம் வாழலாம். கூடார வாழ்க்கை கூடாதென்று சொல்ல வேண்டாம் என் அன்பே, இது தற்காலிகமே எனை நம்பு. எழுபத்தெட்டுக்கு எழுபத்தெட்டு சதுர அடி நிலம் பேசி வந்தேன் கடந்த வாரம் என் அன்பே. நிலம் வாங்கிய பிறகே சொல்லலாம் என்றே உன்னிடம் சொல்லாமல் விட்டேன் எனை நம்பே. அல்லா பிச்சை என்றே பெயரிட்டு காங்கிரீட் வீடு கட்டிடுவேனே. கண்ணே நாம் அதில் வாழ்ந்திடலாமே. அல்லா பிச்சை என்றே பெயரிட்டு காங்கிரீட் வீடு கட்டிடுவேனே. கண்ணே நாம் அதில் வாழ்ந்திடலாமே.